Hi friends, welcome to Ethirneechal promo. இன்றைக்கி நம்ம எதிர்நீச்சல் சீரியலில் என்ன விறுவிறுப்பான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம கொற்றவை மேடத்தால் கண்டே பிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு குணசேகரன் முட்டாள்தனமாக நினச்சி அந்த இடத்த விட்டு போகிறாரு. அந்த இடத்த விட்டு போனது தான் கொற்றவை மேடத்துக்கு குணசேகரனை பிடிக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியான வழியாக அமையுது. இதனாலவே வந்து குணசேகரன் கொற்றவை மேடம்கிட்ட கையும் களவுமாக மாட்டிக்கிறாரு. மாட்டிக்கிட்ட உடனே எப்படியாச்சும் தப்பிச்சே ஆகணும், நம்ம போட்ட கணக்கு தப்பாக போயிடுச்சு, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வந்து முழிச்சிட்டு இருக்காரு குணசேகரன். அப்போ தான் வந்து கொற்றவை மேடம் ஒரு ஸ்ட்ராங்கான முடிவுக்கு வர்றாங்க. இவனை இங்கே வந்து கைது பண்ணணும் அப்படின்ற மாதிரி இங்கே கைது பண்ணி தர தரன்னு இழுத்துட்டு போகணும், இப்படிப்பட்டவனை இதுக்கு மேலே வந்து நம்ம சும்மாவே விடக்கூடாது அப்படின்ற மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக முடிவெடுத்து பல விஷயங்கள் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. இதனால் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். கூடிய சீக்கிரம் குணசேகரனுக்கு மரண தண்டனை கிடைக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிட்டு வாங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.